வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கடந்த 60 ஆண்டுகளில் வேறு எந்த அரசும் செய்யாத மகளிர் நலன் சார்ந்த கொள்கை முடிவுகளை எடுத்தது பாஜக அரசு. வாரணாசி கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. தோல்வி பயத்தால் பிரதமர் நரேந்திர மோடி பொய்களை கூறி வருகிறார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சனம். கடந்த 5 கட்ட தேர்தல்களில் 310 இடங்களை வெற்றியை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதி செய்திருக்கிறது. மத்திய அமைச்சர் அமித் ஷா பரப்புரை. ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கு. தமிழ்நாடு உள்ளிட்ட 4 மாநிலங்களில் 11 இடங்களில் தேசிய விசாரணை முகமை சோதனை. தமிழகத்திற்கு மே மாதம் முழுவதும் 2.5 TMC தண்ணீர் திறக்க வேண்டும். கர்நாடக அரசுக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு. வாக்குக்காக அவதூறு கருத்துக்களை வெளியிடுவதை பிரதமர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை. IPL cricket தொடர். ஹைதராபாத்தை 8 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது கொல்கத்தா. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். கடந்த 60 ஆண்டுகளில் வேறு எந்த அரசும் செய்யாத மகளிர் நலனை நோக்கிய கொள்கை முடிவுகள் மற்றும் இடஒதுக்கீடுகளை பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தனது சொந்த தொகுதியான வாரணாசியில் இல்லத்தரசிகள், மருத்துவர்கள், ஆசிரியைகள் என மகளிர் மட்டுமே பங்கேற்ற பெண்கள் சக்தி சம்மேளனம் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். அப்போது சமாஜ்வாதி மற்றும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று குற்றம் சாட்டினார். உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் தலைமையில் மகளிர் பாதுகாப்பாக உள்ளனர் என்று கூறினார். பாஜக அரசு செய்த பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை இண்டி கூட்டணி எதிர்த்தது என்றும் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
முன்னதாக பிரயாக்ராஜ் மாவட்டத்தில் பாஜக வேட்பாளர்களான நீரஜ் திரிபாதி மற்றும் பிரவீன் பட்டேல் ஆகியோரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் கட்சிகள் ஏழை எளிய மக்களின் நிலத்தை அபகரித்ததாக பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தை முன்பு ஆண்ட கட்சிகள் மாஃபியா குழுக்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதாகவும் அவர்கள் சுதந்திரமாக நடமாட விட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். நடந்து முடிந்த 5 கட்ட மக்களவைத் தேர்தல்களில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 310 இடங்களை உறுதி செய்திருப்பதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித் ஷா கூறியுள்ளார். ஒடிசாவின் பல்வேறு பகுதிகளில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். டென்கனல் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அமித் ஷா பிஜு ஜனதாதள அரசின் செயல்பாடுகளை விமர்சித்தார். மக்களவைத் தேர்தலில் 400 இடங்களில் பாஜக வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்த அமித் ஷா நடந்து முடிந்த வாக்குப்பதிவுகளில் 310 இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதி செய்திருப்பதாகவும் கூறினார். ஒடிசாவில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இம்மாநிலத்தின் இயற்கை வளங்களை சுரண்டியவர்கள் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள் எனவும் அமித் ஷா குறிப்பிட்டார். தோல்வி பயத்தால் பிரதமர் நரேந்திர மோடி பல பொய்களை கூறுவதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் சண்டிகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடி 10 வருடங்களாக தனது பணியை செய்யவில்லை எனவும் காங்கிரஸை குறை கூறுவதையே வழக்கமாக கொண்டுள்ளார் எனவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் தங்களது ஆட்சி அமைந்தால் அரசியல் அமைப்பை மாற்றுவதாக பாஜக தலைவர்களே கூறுவதாக கார்கே தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் லட்சக்கணக்கானவர்கள் வேலை இழந்துள்ளதாகவும் மாணவர்களுக்கான உதவித்தொகைகள் நிறுத்தப்பட்டு விட்டதாகவும் கூறினார். இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அமைதி, வளம் மற்றும் ஒற்றுமை நாட்டில் தழைத்தோங்கும் என்றும் தெரிவித்தார். அமலாக்கத்துறை, சிபிஐ ஆகியவற்றை பாஜக அரசு தவறாக பயன்படுத்தியுள்ளதாகவும் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். வாக்கு வங்கிக்காக ஊழலில் ஈடுபட்டவர்களை காங்கிரஸ் பாதுகாத்தது என தேர்தல் பரப்புரையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் புகாரோவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், காங்கிரஸ் மற்றும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைவர்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஊழலுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். வாஜ்பாய் மற்றும் மோடி தலைமையிலான பாஜக அரசு ஊழல் கரைபடியாத அரசாக திகழ்ந்ததாக அவர் தெரிவித்தார். கனிம வளம் மிகுந்துள்ள ஜார்க்கண்ட் மாநிலத்தை ஆளும் அரசு கொள்ளையடித்து வெறுமையாக்கிவிட்டதாக ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார்.
பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தள ஆட்சியில் தனிநபர் வருமானம் குறைந்ததாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் பாட்னாவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ஆட்சியில் ஒடிசாவை விட பீகார் தனிநபர் வருமானம் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். அடுத்த 10 ஆண்டுகளில் பீகாரின் பொருளாதாரம் 33% அளவிற்கு குறையும் என்றும் தெரிவித்தார். அந்த மாநிலத்தில் புதிய தொழிற்சாலைகள் எதுவும் தொடங்கப்படவில்லை என்றும் வளர்ச்சி இல்லாமல் தனிநபர் வருமானம் உயராது என்றும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். குறிப்பிட்ட கட்சிகளுக்கு ஓட்டு போடுமாறு பொதுமக்கள் நிர்பந்திக்கப்படுவதாக ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சர் மெஹபூபா முஃப்தி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரஜௌரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் உள்ள பிரதிநிதிகளை சந்தித்ததாகவும் அப்போது அவர்கள் அனைவரும் வாக்காளர்களை சில குழுக்கள் அச்சுறுத்துவதாகவும் தெரிவித்தார். மேலும் சில மதவாத குழுக்கள் குறிப்பிட்ட வேட்பாளருக்கு வாக்களிக்க வாக்காளர்களை வற்புறுத்துவதாகவும் கூறினார். கூடுதலாக இன்னும் சிலர் பாஜக வேட்பாளர்களின் பெயர்களை சொல்லி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அச்சுறுத்துவதாகவும் மெஹபூபா முஃப்தி தெரிவித்தார். உலக அளவில் செல்போன் உற்பத்தியில் இந்தியா தற்போது 2ஆம் இடம் வகிப்பதாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda தெரிவித்துள்ளார். வடமேற்கு தில்லியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். செல்போன் உற்பத்தியில் இந்தியா வேகமாக முன்னேற்றம் கண்டிருப்பதாக கூறினார். தில்லி யூனியன் பிரதேச அரசின் செயல்பாடுகளை விமர்சித்த JP Nadda, Aam Aadmi கட்சி பெண் MP மீதான தாக்குதல் சம்பவத்தில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் இரட்டை நிலைப்பாடு வெளிச்சத்திற்கு வந்திருப்பதாகவும் தெரிவித்தார். ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கு தொடர்பாக தமிழ்நாடு உட்பட 4 மாநிலங்களில் 11 இடங்களில் தேசிய விசாரணை முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். மார்ச் 1ஆம் தேதி பெங்களூருவில் உள்ள இந்த கஃபேயில் நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதல் குறித்து தேசிய விசாரணை முகமை விசாரணை நடத்தி வருகிறது. இது தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட டிஜிட்டல் ஆவணங்களின் அடிப்படையில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களின் 11 இடங்களில் நேற்று சோதனை நடத்தப்பட்டது. ஆந்திர பிரதேசத்தின் மச்சர்லா சட்டமன்ற தொகுதிக்கு நடைபெற்ற தேர்தலின் போது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் சேதப்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுடன் ஆந்திர சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடைபெற்றது. இந்நிலையில் அங்குள்ள மச்சர்லா சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற தேர்தலின் போது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் சேதப்படுத்தப்பட்டதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து விசாரணை மேற்கொண்ட தேர்தல் ஆணையம் இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறு பல்நாடு மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்திற்கு மே மாதம் முழுவதும் 2.5 TMC தண்ணீர் திறக்க காவிரி மேலாண்மை ஆணையம் கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. புதுதில்லியில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் 30வது குழு கூட்டம் அதன் தலைவர் SK Haldar தலைமையில் நேற்று கூடியது. இதில் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி ஆகிய மாநிலங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இந்த நிலையில் காவிரியிலிருந்து தமிழகத்திற்கு மே மாதத்திற்கான 2.5 TMC தண்ணீர் திறக்க காவிரி மேலாண்மை ஆணையம் கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. கடந்த 16ஆம் தேதி வினித் குப்தா தலைமையில் நடந்த காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டத்தில் 2.5 TMC தண்ணீரை தமிழகத்திற்கு திறந்துவிட வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. வாக்குக்காக அவதூறான கருத்துக்களை வெளியிடுவதை பிரதமர் நரேந்திர மோடி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் அவதூறாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டிற்கு வரும்போதெல்லாம் தமிழையும் தமிழக மக்களையும் உயர்வாக பேசும் பிரதமர் வெளி மாநிலங்களில் செல்லும் போது, குறிப்பாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழகத்தை பற்றி அவதூறாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். குவைத்தில் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா மத்திய அரசுக்கு மீண்டும் கடிதம் எழுதியிருக்கிறார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் குவைத் கடலோர காவல் படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களை விடுவிக்க வலியுறுத்தி மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த பிப்ரவரி மாதம் கடிதம் எழுதியிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதுவரை அந்த மீனவர்கள் விடுவிக்கப்படாத நிலையில் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என இன்றைய நாளிதழ்களில் செய்தி வெளியாகியுள்ளது என்றும், இந்த விவகாரத்தில் மத்திய அரசு தூதரக ரீதியில் நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நினைவூட்டல் கடிதத்தை தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா எழுதியிருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள் தேர்தல் ஆணையத்தின் அடையாள அட்டை உள்ளவர்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படும் என வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தெரிவித்துள்ளார். வேலூர் நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக நடைபெற்ற ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் பேசிய அவர், தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டும் நடைமுறைகளை தேர்தல் எண்ணும் மையத்தில் பணியில் ஈடுபட்டுள்ள ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். வாக்கு எண்ணும் மையத்துக்குள் வரும் அனைவரும் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட அங்கீகார அட்டை வைத்திருக்கின்றனரா என்ற பரிசோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுவர் என்றும் குறிப்பிட்டார். முதல் உதவி சிகிச்சை வசதிகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் மேற்கொள்ளப்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி கூறினார். பழனி அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவிலில் திருக்கல்யாணம் நடைபெற்றது. கோவிலின் வசந்தோற்சவ விழா கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண நிகழ்ச்சியில் வள்ளி தேவசேனா சமேதர் முத்துக்குமாரசாமிக்கு பால், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபார்த்தனை நடைபெற்றது. மேளதாளம் முழங்க மாங்கல்யம் அணிவிக்கப்பட்ட பின்பு பக்தர்களுக்கு மங்கள பிரசாதங்கள், அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்கல்யாணத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பூரில் பெய்த கனமழையின் காரணமாக 52 ஆண்டுகளுக்கு பின்பு குறிச்சி குளம் நிரம்பியது. ஊத்துக்குளி தாலுகாவில் 36 ஏக்கர் பரப்பளவில் உள்ள குறிச்சி குளம் கடந்த பல ஆண்டுகளாக போதுமான மழை இல்லாமல் ஏரி முழுவதும் நிரம்பாத நிலையில் இருந்தது. 1972ஆம் ஆண்டு பெய்த கனமழையின் போது குறிச்சி குளம் நிரம்பியது. இப்போது திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்த நிலையில் குறிச்சி குளம் 52 ஆண்டுகளுக்கு பின்னர் நிரம்பியது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையில் புகழ்பெற்ற அருள்மிகு ஆதி ரத்னேஸ்வரர் மற்றும் சிநேகவல்லி அம்மன் கோவில் தேரோட்டம் நடைபெற்றது. கோவிலின் வைகாசி விசாக திருவிழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக நேற்று நடைபெற்ற தேரோட்டத்தில் பெரிய தேரில் ஆதிரத்னேஸ்வரர், சிறிய தேரில் சிநேகவல்லி தாயாரும் திருக்கோவிலின் 4 ரத வீதிகளிலும் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். மாலை தொடங்கிய தேரோட்டமானது ஏராளமான பக்தர்களின் கரகோஷத்துடன் நிலைக்கு வந்து சேர்ந்தது. அடுத்ததாக உலகச் செய்திகளை பார்க்கலாம்.
மறைந்த ஈரான் அதிபரின் இறுதிச் சடங்கில் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கின்றனர். ஈரானின் வடமேற்கு பகுதியில் உள்ள டப்ரிஸ் நகருக்கு அருகே பள்ளத்தாக்கு பகுதியில் நேரிட்ட ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி, அவருடன் பயணித்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியான் உள்ளிட்டோர் உயிரிழந்தனர். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் இறுதி ஊர்வலம் டப்ரிஸ் நகரில் நேற்று தொடங்கியது. இறுதி ஊர்வலத்தில் ஏராளமான ஈரான் மக்கள் பங்கேற்று தங்கள் அதிபருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இன்று டெஹ்ரான் நகரில் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் உடல் பொதுமக்கள் மற்றும் உலக தலைவர்களின் அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. இஸ்லாமிய முறைப்படி ஈரான் சுப்ரீம் தலைவர் அயத்துல்லா தலைமையில் இறுதிச் சடங்குகள் தொடங்க உள்ளன. அதிபர் இப்ராஹிம் ரைசி பிறந்த ஊரான மஷ்ஹாத் பகுதியில் நாளை அவரது உடல் தகனம் செய்யப்பட உள்ளதாக ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் டெஹ்ரானில் வைக்கப்படும் அதிபரின் உடலுக்கு இந்தியா சார்பில் குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் அஞ்சலி செலுத்துகிறார். பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் அதிபரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துகின்றனர். முன்னதாக ஈரானின் துணை அதிபர் முகமது மொக்பர் இடைக்கால அதிபராக செயல்படுவார் என அந்நாட்டின் சுப்ரீம் தலைவர் அறிவித்துள்ளார். ஈரான் அதிபர் தேர்தல் அடுத்த மாதம் 28ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிபர் இப்ராஹிம் ரைசியின் மறைவுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இரங்கல் தெரிவித்துள்ளது. இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரும் ஈரான் அதிபர் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஈரான் அதிபருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்தியாவில் நேற்று ஒருநாள் அரசுமுறை துக்கம் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. இந்த நிலையில் தில்லியில் உள்ள ஈரான் தூதரகத்துக்கு சென்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அங்குள்ள அதிகாரிகளிடம் ஈரான் அதிபர் மறைவுக்கு இந்தியாவின் சார்பில் இரங்கல் தெரிவித்துக் கொண்டார். தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பங்கேற்ற கூட்டம் நடைபெற்றது. இதில் பிராந்திய பாதுகாப்புக்கான அம்சங்கள் மற்றும் அடுத்த மாதம் நடைபெறும் ஷாங்காய் கூட்டமைப்பு மாநாட்டில் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மத்திய வெளியுறவு அமைச்சகத்தின் பொருளாதார பிரிவு செயலாளர் தம்பு ரவி தலைமையில் இந்திய குழுவினர் பங்கேற்றனர். இதில் தீவிரவாதம், பயங்கரவாதம் ஆகியவற்றுக்கு எதிராக செயல்படுத்த வேண்டிய துரித நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது.
ஐரோப்பிய யூனியனுடன் பாதுகாப்பு ராணுவ ஒத்துழைப்பில் மால்டோவா கையெழுத்திட்டுள்ளது. இதுகுறித்து எக்ஸ் பதிவில் கருத்து தெரிவித்துள்ள ஐரோப்பிய யூனியனுக்கான வெளியுறவுக் கொள்கை தலைவர் ஜோசப் போரல், ஐரோப்பிய யூனியனுடன் முதலாவது நாடாக மால்டோவா இதுபோன்று கையெழுத்திட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் பரஸ்பரம் வளர்ச்சி, பாதுகாப்பு, அமைதியை மேலும் விரிவாக்கம் செய்ய முடியும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பொதுவான பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை இணைந்து எதிர்கொள்ள முடியும் என்றும், மேலும் பல சாதகமான செயல்பாடுகளில் ஈடுபட முடியும் என்றும், பரஸ்பர ஒத்துழைப்புக்கான புதிய பகுதிகளை கண்டறிய முடியும் என்றும் ஜோசப் போரல் கூறியுள்ளார். பொருளாதாரத்தில் சிறப்பான இடத்தை நோக்கி இந்தியா முன்னேறி வருகிறது என்று இலங்கை புகழாரம் சூட்டியுள்ளது. இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி சப்ரி தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பேட்டியில் இந்தியா இலங்கை இடையிலான உறவை பாராட்டி பேசினார். மேலும் இந்தியாவின் பொருளாதார முன்னேற்றம் தென்கிழக்கு பிராந்தியத்திற்கு உதவுவதோடு இலங்கை போன்ற நாடுகளுக்கும் உதவியாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவுடன் துறைமுகம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, உள்கட்டமைப்பு ஆகியவற்றில் முதலீடுகளை எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளிடையே அதிக அளவில் விமான சேவை மற்றும் படகு சேவைகள் தொடங்கப்பட்டுள்ளது என்றும் அலி சப்ரி சுட்டிக்காட்டினார். ஜப்பானின் புகழ்பெற்ற மவுண்ட் ஃபியூஜி சிகரத்தை காண்பதற்காக வந்துள்ள சுற்றுலா பயணிகளால் அப்பகுதி நிறைந்துள்ளது. ஜப்பானில் உள்ள ஃபியூஜி சிகரத்தை பார்வையிட சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச், ஏப்ரல் மாதங்களில் இந்த பகுதிக்கு வருவது வழக்கம். இந்நிலையில் தற்போது அங்கு உள்நாடு மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் கோடை விடுமுறையை கழிக்க அங்கு வந்துள்ளனர். சுற்றுலா பயணிகளின் மூலம் 2024ஆம் ஆண்டின் முதல் 3 மாதங்களில் 11.2 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு வருமானம் கிடைத்துள்ளதாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர். அதிகரித்து வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை காரணமாக அங்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
அடுத்ததாக விளையாட்டுச் செய்திகளை பார்க்கலாம். IPL cricket தொடரில் முதலாவது பிளே ஆஃப் சுற்று போட்டியில் கொல்கத்தா அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வீழ்த்தியது. அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி விளையாட்டு அரங்கில் நேற்று நடைபெற்ற முதல் பிளே ஆஃப் சுற்று ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அந்த அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 159 ரன் எடுத்தது. பின்னர் 160 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடி கொல்கத்தா அணி 13வது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. ஸ்ரேயாஸ் ஐயர் அதிகபட்சமாக 58 ரன் எடுத்தார். இந்த வெற்றியின் மூலம் கொல்கத்தா அணி நேரடியாக IPL இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. IPL cricket தொடரின் இரண்டாவது பிளே ஆஃப் ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. இதில் ராஜஸ்தான் மற்றும் பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு 7:30 மணிக்கு அகமதாபாத்தில் தொடங்குகிறது. உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்றுள்ள மாரியப்பன் தங்கவேலுவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜப்பான் நாட்டின் கோபே நகரில் உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் உயரம் தாண்டுதல் போட்டியில் தமிழகத்தின் மாரியப்பன் தங்கவேலு 1.88 மீட்டர் உயரம் தாண்டி தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மாரியப்பன் தங்கவேலுவுக்கு வாழ்த்து தெரிவித்து எதிர்காலத்தில் மேலும் பல உச்சங்களை தொட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேபோல் மகளிருக்கான வட்டெறிதலில் இந்தியாவின் ஏக்தா பியான் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார்.
சொல்லி.
இதனிடையே மாரியப்பனின் தாயார் சரோஜா அளித்துள்ள பேட்டியில் 6 மாத காலம் மேற்கொண்ட கடுமையான பயிற்சியின் பலனை இந்த தங்கப்பதக்கம் என மகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை விழா தொடங்க உள்ளது. இதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
செங்கல்பட்டு, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்று புயல் சின்னமாக மாறக்கூடும் எனவும் இது நாளை மறுநாள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடந்த 60 ஆண்டுகளில் வேறு எந்த அரசும் செய்யாத மகளிர் நலன் சார்ந்த கொள்கை முடிவுகளை எடுத்தது பாஜக அரசு. வாரணாசி கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. தோல்வி பயத்தால் பிரதமர் நரேந்திர மோடி பொய்களை கூறி வருகிறார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சனம். கடந்த 5 கட்ட தேர்தல்களில் 310 இடங்களின் வெற்றியை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதி செய்திருக்கிறது. மத்திய அமைச்சர் அமித்ஷா பரப்புரை. ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கு. தமிழ்நாடு உள்ளிட்ட 4 மாநிலங்களில் 11 இடங்களில் தேசிய விசாரணை முகமை சோதனை. தமிழகத்திற்கு மே மாதம் முழுவதும் 2.5 TMC தண்ணீர் திறக்க வேண்டும். கர்நாடக அரசுக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு. வாக்குக்காக அவதூறு கருத்துக்களை வெளியிடுவதை பிரதமர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை. IPL cricket தொடர். ஹைதராபாத்தை 8 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது கொல்கத்தா.
DD Tamil செய்திகளை யூடியூபில் DD Tamil News என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil News என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் DD Tamil Chennai என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil News என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் 11 மணிக்கு. வணக்கம்.